வணக்கம். கோவை சுண்டகாமத்தூர் பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் லட்சுமி பிரியா தம்பதியினரின் 6 வயது மகள் யாழினி 30 வினாடிகளில் குதிகால் நீட்டிக்கப்பட்ட நிலையில் முழங்காலை சுற்றி ஊலா உப் சுழற்சிகளை 99 முறை சுழற்றியது கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் சென்னையில் உலக சாதனை முயற்சியில் யாழினி ஈடுபட்ட நிலையில் 2023 டிசம்பர் மாதத்தில் தான் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இந்த முயற்சி இடம் பிடித்தது. இந்த நிலையில் தற்போது அவருக்கு அந்த கின்னஸ் உலக சாதனைக்கான சான்றிதழ் கிடைத்துள்ளது. தனக்கு முன்னர் இந்த உலக சாதனை செய்த நபரை விட யாழினி 2 முறை அதிகமாக சுழற்றி இந்த சாதனையை செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் லக்ஷ்மி பிரியா. என் பொண்ணு பேர் யாழினி. அவங்க யூகேஜி படிக்கிறாங்க. அவங்களுக்கு 6 வயசு ஆகுது. என் பொண்ணு வந்து இப்போ ஊலா உப்பு வந்து கின்னஸ் ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, அவங்க 3 வயசில் நாங்கள் விளையாட்டுத்தனமாக தான் இந்த ஊலா உப்பு அவங்களுக்கு வாங்கி கொடுத்தோம். அவங்க 3 வயசில் சும்மா இந்த இப்பில் மட்டும் சுற்றுவாங்க. அது அவளுக்கு சர்வசாதாரணமாக வரல. அவள் ரெகுலராக அது சும்மா ஒரு விளையாடுற ஒரு டூலாட்டம் தான் அதை யூஸ் பண்ணா. ஆனால் அதில் வந்து அவள் இப்பில் ஹேண்டிலெலாம் சுற்றுறத பார்த்துட்டு, சரி என் பொண்ணு இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக இருக்காளே, அது இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கே, அந்த மாதிரி ஒரு ஐடியா எனக்கு தோணுச்சு. அதனால வந்து ஆன்லைனில் இதை சர்ச் பண்ணேன். அப்படி சர்ச் பண்ணுறப்ப தான் இந்த சென்னை உப்பர்ஸ் ஊலா உப்பு கிளாஸ் இருந்துச்சு. ஃபர்தராக அவங்கள்ட்ட இந்த கிளாஸ் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு இந்த கிளாஸில் நாங்கள் ஜாயின் பண்ணோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் இப்பில் மட்டும் பண்ணாமல் நெக்கு, நீஸு எல்லா பார்ட்ஸ்லேயும் பண்ணுறதுனால என் பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக இருந்தது. இந்த விஷயம் வந்து புதுசாக இருக்கே, நம்ம இதில் எவ்வளோ கற்றுக்கலாம்னு சொல்லி நினைக்கிறப்போ ஒவ்வொரு லெவலுக்கும் அவங்க போய் இதை கற்றுக்கிட்டாங்க. இப்போ வந்து ஊலாப்பில் வந்து என் பொண்ணு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு வாங்கிக்காங்க. 30 செகண்ட்ஸ்க்கு 99 ரொட்டேஷன்ஸ் பண்ணிக்காங்க.
யாழினி வந்து எங்கள் அக்கா பேத்தி, உலக சாதனை ரெக்கார்ட் பண்ணியிருக்கா. மேலும் நிறைய ரெக்கார்டு பண்ணுறதுக்காக வாழ்த்துக்கிறேன்.
எங்கள் வீட்டு பொண்ணு யாழினி, அவங்க உலக சாதனை படைச்சிருக்காங்க. இன்னும் மேலும் மேலும் உலக சாதனை படைக்கணும்னு எங்கள் ஃபேமிலி சார்பாக வாழ்த்துறோம்.
எங்கள் வீட்டு பொண்ணு யாழினி கின்னஸ் சாதனை செஞ்சதுக்காக எங்கள் ஃபேமிலி சார்பாக வாழ்த்துறோம்.
என் பேத்தி யாழினி உலக சாதனை படைச்சிருக்கா. நல்லா படைக்கணும்னு ஆசைப்பட்றேன். நல்லபடியாக இருக்கணும்.
இது எங்கள் வீட்டு செல்லக்குட்டி, பேர் யாழினி. 2-3 வருஷமாக கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் பண்ணியிருக்காங்க. மேலும் பண்ணுறதுக்கு நான் வாழ்த்துறேன்.
யாழினி பாப்பா இன்னும் நிறையா விருது வாங்கணும்னு நான் வாழ்த்துறேன்.
இது வந்து பெரிய பொண்ணு இல்லை, சின்ன பொண்ணு தான். இவளோட ஏஜ் இதுலேயே போயிட்டு இவளோட மைண்ட் செட்டுக்கே போயிட்டு மட்டும்தான் இந்த கிளாஸை என்னால் பண்ண முடிஞ்சது. இது வந்து டைரக்ட் கிளாஸ் இல்லை, எல்லாமே இது வந்து ஆன்லைன் கிளாஸஸ் தான். நான் வந்து என் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் கிளாஸஸும் அட்டன் பண்ணுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா early morning 5 to 6, 6 to 7 அந்த மாதிரி டைமிங் இது இருந்துச்சு. ஈவினிங்கும் பார்த்திங்கன்னா 5 to 6, 6 to 7 இருந்துச்சு. அவங்க வந்து 2 இயர்ஸாக இந்த கிளாஸ் வந்து ஆன்லைனில் அட்டன் பண்ணுறா. ஆனால் என் பொண்ணோட எஃபர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு விளையாட்டுத்தனமாக இருக்க மாட்டாங்க. அதுலேயும் கொஞ்சம் சீரியஸாக இருந்தனால மட்டும்தான் இந்த இயர்லி ஏஜில் அவங்க கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ண முடிஞ்சுது. நீங்கள் சொன்ன மாதிரி பாடி பெயின்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அவளுக்கு அடிக்கடி காய்ச்சல் இந்த வரது எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாமே இருந்துட்டு அவளோட பேஷன் ப்ளஸ் அவளோட ஹார்ட் ஒர்க், அவளோட ரெகுலர் ப்ராக்டிஸ் இருந்தனால மட்டும்தான் இந்த கின்னஸ் ரெக்கார்ட் பண்ண முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் அவள் ஈஸியாக கின்னஸ் ரெக்கார்டு ஸ்டெப்ஸும் பண்ணலை. இருக்கிறதுலே கஷ்டமான சிங்கிள் நீ ஸ்டெப்பும் அதுவும் ஜிம்னாஸ்டிக் கலந்த ஒரு வைஸ்கேல்னு ஒரு பொசிஷனில் அவங்க இதை எடுத்து பண்ணிக்காங்க. இதுக்கு அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க்கும் போட்டிருக்காங்க, ரொம்ப எஃபர்ட்டும் போட்டிருக்காங்க. ஏன்னா ரொட்டேஷன்ஸ் வந்து 99 வர்றதுக்கு அவங்க ரொம்ப எஃபர்ட்டும் கொடுத்துருக்காங்க.
அது இப்போ இந்த வயசுலேயே வந்து இந்த மாதிரி எஃபர்ட் இந்த இதில் கின்னஸ் ரெக்கார்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுருந்தீங்களா இல்லை எப்படிங்க?
ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா என் பொண்ணு சின்ன வயசில் குழந்தையா இருக்கிறப்பயே நான் என் ஹஸ்பண்ட்டை சொல்லுவேன், என் பொண்ணு வந்து ஏதோ சாதிக்கணும், ஏதோ பண்ணணும், மற்றவங்களோட அவள் வந்து எஃபர்ட்டு தனியாக தெரியணும்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி அவளும் எஃபர்ட்டு நாங்களும் சின்ன வயசுலேருந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். குழந்தையா இருக்கிறப்பயே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஏபிசிடி அந்த 1 2 3 அ ஆ இ அது எல்லாமே நான் அவளுக்கு எழுத வச்சேன். அதில் வந்து ஒரு மெமரி கிட்ட வரணும்னு சொல்லி ஒரு ரெக்கார்ட் பண்ணலாம்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் அது வந்து எல்லாருமே பண்ணுற மாதிரி இருந்தது. நியூஸ்லேயும் நாங்கள் பார்க்குறப்போ எல்லாருமே அது பண்ணியிருந்தாங்க. சரி, நம்ம பொண்ணு வந்து வித்தியாசமான ஒரு ஃபீல்டை வந்து சூஸ் பண்ணி வித்தியாசமான ரெக்கார்டு பண்ணணும்னு நினச்சது தான் இந்த ஊலா உப்பு. இதை நாங்கள் எடுத்தோம். இதில் வந்து என் பொண்ணோட இன்ட்ரெஸ்ட்டும் இருந்தது. அது இல்லாமல் வந்து சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா விஜயலட்சுமி மேம் சென்னை உப்பஸ் அவங்க ரெகுலராக கிளாஸ் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவங்க ரெகுலர் ப்ராக்டிஸ்னால எங்களுக்கு வந்து இது ஈஸியாக பண்ண முடிஞ்சது. என் பொண்ணோட ஹார்ட் ஒர்க் எல்லாம் இருக்கிறனால இந்த ரெக்கார்டை நாங்கள் பண்ணிட்டோம்.